தேவன் என்ன செய்கிறாராம்? உட்கார்ந்து வெள்ளியை புடமிடுவது போல தன் ஜனங்கள் என்ன செய்கிறாராம்? சுத்திகரிக்கிறார். சுத்திகரிப்பு அப்படின்னு சொல்லுகிறது இங்கே புடமிடுதலுக்கு ஒப்புமையாய் சொல்ற. புடமிடுதல் அப்படிங்கிறது வெள்ளியோ பொண்ணோ அதுல இருக்கிற அழுக்க கசடு, அது வேண்டாதது, அது இருக்கிற வரைக்கும் அதுக்கு என்ன இல்லை, வேல்யூ இல்லை. அது வெள்ளியா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும், அதுல கசடு இருக்கிற வரைக்கும் அதுக்கு வேல்யூவே இல்லை. ஆனா அது வெள்ளி தான், ஆனா அது தங்கம் தான். ஆனா கசடு இருக்கிற வரைக்கும் வேல்யூ இல்லை. அதுக்கு வேல்யூ கிடைக்கணும்னா அது என்ன செய்யப்படணும்? புடமிடப்பட்டு வேண்டாத கசடெல்லாம் எடுக்கணும். நீங்கள் நானும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், நித்திய ஜீவனுக்காய் முன்குறிக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய சிங்காசனத்தில் அவரோடு அமரும்படியான பாக்கியவான்களாய் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் அந்த பாக்கியத்தை சுதந்திரிக்கணும் அப்படின்னா வேண்டாத கசடுகளை கர்த்தர் சுத்திகரிக்கத்தான் வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. சுதந்திரிப்பதற்கு சுத்திகரிப்பு அவசியம். சுத்திகரிப்பு இல்லாமல் கர்த்தருடைய எதையும் சுதந்திரிக்க முடியாது. சுத்திகரிப்பு இல்லாவிட்டால் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் வாக்குத்தத்தங்களாகத்தான் இருக்குமே ஒழிய நம்மால் சுதந்திரிக்க முடியாது. நாம் சுதந்திரிப்பதற்காக தான் தேவன் நம்மை சுத்திகரிக்கிறார். எப்படி சுத்திகரிக்கிறாராம்? புடமிடுகிறார். புடமிடுதல் அப்படிங்கிறது மொத்த கசடையும் அதிலிருந்து என்ன செய்கிறது? எடுக்கிறது. நம்ம ஏன் ஆண்டவர் சுத்திகரிக்கிறாராம்? அந்த வசனம் சொல்லுது பாருங்க, அவர்கள் கர்த்தருடையவர்களாய் இருக்கும்படிக்கும் நீதியாய் காணிக்கையை செலுத்தும்படிக்கும் அவர்களை பொன்னை போலவும் வெள்ளியை போலவும் புடமிடு. ஏன் கர்த்தர் சுத்திகரிக்கிறாரா? நாம் அவருடைய ஜனமாய் இருக்கும்படி. நாம தெரிந்து கொள்ளப்பட்டது பெரிய கிருபை. உங்களை என்னை ஆண்டவருடைய அவருடைய விலையேறப்பட்ட ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து நம்மை ரட்சித்தது அவருடைய கிருபை. ரட்சிக்கப்பட்ட நாம் அந்த ரட்சிப்பிலே நிலைத்திருந்து நான் கர்த்தருடைய பிள்ளையாய் நிலைத்திருப்பதற்கு எனக்கு அனுதின சுத்திகரிப்பு அவசியம். ஏன் அப்படின்னா வேதம் சொல்லுகிறது 1 யோவான் 5:19 உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. இந்த உலகத்தின் அதிபதி சாத்தான் என்று ஆண்டவரே சொல்ல, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான் அப்படிங்கிறார் கர்த்தர். இந்த உலகம் இன்றைக்கு அவன் கையிலே ஒப்பு கொடுக்கப்படும். அவன் இஷ்டம் போல இந்த உலகத்துல தான் சேட்டையெல்லாம் செய்வதற்கு அவனுக்கு அதிகாரம் இருக்கு. சாத்தான் தன்னுடைய சகல காரியங்களையும் நிறைவேற்றுவதற்கு அவனுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஆக உங்களை என்னையும் நம்முடைய ரட்சிப்பின் வாழ்க்கையை விட்டு பிரிப்பதற்கு, உங்களை என்னையும் கர்த்தருடையவர்களாய் வாழ விடாமல் தடுப்பதற்கு போராடுகிற உலகத்தின் போராட்டங்கள் நமக்கு உண்டு. அது நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, நாம் கர்த்தருக்கு பிரியமாய் வாழக்கூடாதபடியான போராட்டங்கள் அனுதினம் நமக்கு உண்டு. அந்த போராட்டத்தில் நாம் கரைபடாதபடிக்கு தினந்தோறும் கர்த்தர் நம்மை சுத்திகரிக்கிறார். எப்படி சுத்திகரிக்கிறார்? 2 கொரிந்தியர் 7:1 வாசித்து பாருங்க. மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான அசுசி நீங்க. மாம்சத்தில் உண்டான அசுசி, ஆவி உண்டான அசுசி. ஆவி ஸ்பிரிட், நம்முடைய உணர்வுகளில் நம்முடைய ஜென்ம சுவாபங்களை தூண்டி, நம்முடைய இருதயத்தின் காரியங்களை தூண்டி நம்ம ஆவியை கரைபடுத்த சத்துரு போராடுவான். அடுத்து நம்ம ஆவி கரைப்பட்டுருச்சு. ஆவி நம்ம ஜென்ம சுபாவத்தினால் கரைப்பட்டா சரீரம் வார்த்தையினால் கரைபடும். நம்முடைய ஆவி இச்சையினால் கரைப்பட்டால் சரீரம் பாவத்துக்கு என்ன செய்யும்? இடம் கொடுக்கும். இந்த ஆவியும் சரீரமும் இணைந்து தான் இருக்கும். நம்முடைய ஆவியில ஜென்ம சுவாபங்களினால் நாம் கரைப்படும் பொழுது இருதயம் எல்லாம் நம்முடைய சுவாபத்தால் கரைப்பட்டு எரிச்சலும் வைராக்கியமும் பொறாமையும் பெருமையும் நம்ம ஆவி கரைப்படுத்தினால் அது சரீரத்தில் என்ன செய்யும்? வெளிப்படும். வார்த்தையாகவோ செய்கையாகவோ வெளிப்படும். நம்ம ஆவி இச்சையினால் கரைப்பட்டிருந்தால் இந்த சரீரத்தில் அந்த இச்சை நிறைவேற்றிக் கொள்ளும்படி சத்துரு போராடும் பொழுது சரீரம் கரைப்படுகிறது. இந்த ஆவியும் சரீரத்தையும் அசுத்தம் நீங்கி சுத்திகரிக்கத்தான் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில அனுதினமும் அவர் ரத்தத்தினால் கழுவ விரும்புகிறார். ஹல்லேலூயா.